அப்பா என்ற வாசகத்துடன் கூடிய தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் புகைப்படத்தை டாஸ்மாக் கடையில் ஒட்ட வந்த பாஜக மாவட்ட தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளை குண்டுகட்டாக தூக்கி கைது செய்த காவல்துறையினர். மயிலாடுதுறையில் பரபரப்பு. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை பஜனை மட சந்தில் தமிழக அரசின் டாஸ்மாக் மதுபான கடை அமைந்துள்ளது. இந்த மதுபான கடையில் அப்பா என்ற வாசகத்துடன் கூடிய தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் உருவப்படத்தை பாஜகவினர் ஒட்டுவதற்கு வந்தனர். சம்பவம் கேள்விப்பட்டு டிஎஸ்பி பாலாஜி தலைமையில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டு பாரதிய ஜனதா கட்சியினரை தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து காவல்துறையினருக்கும் பாஜக நிர்வாகிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து மாவட்ட தலைவர் நாஞ்சில் பாலு, மாவட்ட துணைத் தலைவர் மோடி கண்ணன், மகளிர் அணி நிர்வாகிகள் உள்ளிட்ட நிர்வாகிகளை காவல்துறையினர் கைது செய்தனர். அப்பொழுது பாஜக மாவட்ட தலைவரை குண்டுகட்டாக தூக்கி வேனில் ஏற்ற முற்பட்டதால் கடும் வாக்குவாதம் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனால் பரபரப்புடன் அப்பகுதி காணப்பட்டது.
மகளிர் தான் ஒட்டுவாங்க. நீங்க வந்து அப்படி இல்லைன்னா எல்லா டாஸ்மார்க்லயும் நீங்க அதை பத்தி ஒண்ணு நினைக்கணும். எல்லாத்துலயும் தான் இது இருக்கு போகுது.
இப்ப அப்படி வந்து இல்லைங்கம்மா, என்ன ஒரு மினிட்.
கொஞ்ச நேரம் வந்துடுறேன் சார், சார் கொஞ்சம் சார், அப்படியே வந்துடுறேன் நான், கோச்சிக்காதீங்க.
சரி, நீங்க சொல்றது ஏத்துக்கலாம். இவர் யார் சார்? தமிழக முதலமைச்சர். இப்ப பிடபிள்யூ இருக்கிறீங்க, பொதுத்துறை நகராட்சியில் இதை டாஸ்மார்க் யார் நடத்துறா?
ஓகே ஓகே சார், அப்படியே அப்படியே இருக்கு.
முதலமைச்சர். இவர் ஏதாவது அசிங்கப்படுத்திருக்கோமா? ஏதாவது தப்பான வார்த்தை எழுதிருக்கோமா? அவர் சொன்ன அப்பா வார்த்தை பேரன் மிக்க அப்பான்னு தான். இதுல என்ன சார் இருக்கு? எதுக்கு இந்த இவர் ஸ்டாலின் எதுக்கு சார்? எதுக்கு
எந்த ஈவெண்ட் பப்ளிக் ஈவெண்ட் பண்ணாலும் போலீஸ் பெர்மிஷன் வாங்கணும்.
சார்? இது வந்து மக்கள்
அரசு
இருங்க இருங்க, நாங்க இல்ல இல்ல இருங்க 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 இருங்க, எப்படி நீங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? இருங்க, நாங்க ஏதோ
இருங்க சார், இருங்க சார். சார் நான் பேசுறதுக்கு தான் வந்தேன் சார். ஏய் இருங்க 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 இருங்க. என்ன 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 டிஎஸ்பி இரு, நீ எதுக்கு நீ எனக்கு கையை பிடிச்ச? இரு இரு, நான் ஏறுறேன். எந்த வண்டியில வேணாலும் ஏறா. எந்த வண்டியில இரு இரு.
இருங்க இருங்க, நீங்க அரெஸ்ட் பண்ற, இருங்க.
இரு, கை இரு, கை இரு. யாரும் தள்ள ஏறுமா. இரு, நான் விட்ட பிறகு தான் ஏறுவேன் கீழே. நான் விட்ட பிறகு
ஏறு, ஏறு, ஏறு.
இரு, இரு, இரு.
நீங்களும் ஏறுங்க வண்டியில.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், அத்துமீறல் போலீஸ் கேள்விக்கிட்ட போலீஸ் அராஜகம்.
கோச மாட்டாங்களா?